கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு குழு கூட்டம். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் வார்டு குழு கூட்டம் கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக் MC அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட 20 வார்டுகளிலும் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் MC அவர்கள் பேசும்போது,
மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி மிக எழுச்சியோடு மக்களுடைய பேராதரவோடு நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி ஒவ்வொரு வார்டிலும் எவ்வளவு மனுக்கள் பெறப்பட்டது, எத்தனை மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டது என்பது குறித்த விளக்கத்தை கேட்பதற்காகவும் இந்த கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கேலோ இந்தியாங்கிற ஒன்றிய அரசு இணைந்து போட்டிகளை, விளையாட்டு போட்டிகளை, இளைஞர்களுக்கான விளையாட்டு போட்டிகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆணையின்படி நம்மளுடைய கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட 52வது வார்டில் கேலோ இந்தியா போட்டி மிகச் சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த போட்டியிலே தமிழகம் எங்கும் பல இடங்களில் நடைபெறும் அந்த போட்டிகளில் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் அதிக அளவில் பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை தேடி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மன்றத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் வண்ணம் முதலீட்டாளர்கள் மாநாட்டை பல லட்சம் கோடிகளுக்கான முதலீடுகளை ஈர்த்து இந்தியாவிலேயே ஏன் உலகமே உற்று நோக்கும் வண்ணம் உலக முதலீட்டாளர்களுடைய முதலீடுகளை ஈர்த்து தொழில்துறையில் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது என்பதை நிலைநாட்டியிருக்கிறார். தலைவர் கலைஞர் முதல்வராக இருந்தப்ப இங்கே கொண்டு வந்த டைடல் பார்க் சுமார் 1 லட்சம் சதுரடிக்கு மேலே அங்கே கொண்டு வரப்பட்ட டைடல் பார்க் இன்னைக்கு அதில் லட்சம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்று அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில ஒரு தொழில் வளர்ச்சி கூட இந்த கோவை மாவட்டத்தில் மாநகராட்சியில் ஏற்படுத்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. கோயம்புத்தூரை மீண்டும் ஒரு தொழில் வளம் மிக்க மாவட்டமாக மாற்றுவதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்வரிடத்திலே நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இனி வரப்போகிற காலகட்டத்தில் தமிழ்நாடு பூரா பரவலாக முதலீடுகளை கொண்டு சேர்க்கும் வண்ணம் அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்று முதல்வர் நம்மளுக்கு உறுதி அளித்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நம்முடைய மன்றத்தின் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேலோ இந்தியா போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு அனுமதி பெற்று அதை மிக சிறப்பான முறையில் எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். மேலும் கேலோ இந்தியா போட்டிகளில் விளையாடி வெற்றி பெற்று பதக்கம் வென்ற தமிழ்நாடு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வார்டு குழு கூட்டத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டார். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் சென்ற மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை மிக சிறப்பான முறையில் சென்னையில் நடத்தி பல லட்சம் கோடிகளுக்கான முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டை தொழில்துறையில் முன்னணி மாநிலமாக மாற்றுவதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதற்கு மன்றத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். மேலும் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் கோவை மாவட்டத்தில் டைடல் பார்க் என்ற சுமார் 1 லட்சம் சதுர அடி பரப்பளவில் மிகப்பெரிய ஒரு தொழில் பூங்காவை உருவாக்கி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆட்சி மாற்றம் காரணமாக அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த தொழில் முதலீடுகளும் கோவை மாவட்டத்தில் ஏற்படுத்தப்படவில்லை என்பதே உண்மை. ஆகவே தற்போது நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இந்த முதலீடுகள் சென்றடையும் வகையில் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார். அதற்கு மன்றத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். கோவையில் மிக அதிகமான முதலீடுகளை பெறுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் 5வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு நவீன் அவர்கள், 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு கோவிந்தராஜ் அவர்கள், 24வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு பூபதி அவர்கள், 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி கீதா அவர்கள், 51வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி அம்சவேணி அவர்கள், 53வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு மோகன் அவர்கள், 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு பாக்கியம் தனப்பால் அவர்கள், 55வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு அன்பு தர்மராஜ் அவர்கள், 57வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தாமணி அவர்கள், 58வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுமித்ரா அவர்கள், 60வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு சிவா அவர்கள் மற்றும் 61வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி ஆதி மகேஸ்வரி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அவர்களது வார்டுகளில் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் குறித்து விவாதித்தனர். இக்கூட்டத்தில் உதவி ஆணையாளர் திருமதி கவிதா அவர்கள், உதவி செயற்பொறியாளர் திருமதி ஹேமலதா அவர்கள், ATPO திரு குமார் அவர்கள், ARO திரு கிருபாகரன் அவர்கள், ZSO திரு பரமசிவம் அவர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.